يا نبي سلام عليك، يا رسول سلام عليك، يا حبيب سلام عليك، صلوات الله عليك.
لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك.
கீழ் விரிப்பு, ஜனாசாவுடைய கீழ் விரிப்பு. செந்தமில்ல வந்து அடைய வளைந்தான் அப்படின்னு சொல்லுவாங்க.
கீழே ரெண்டு போடணும்.
ரெண்டு போடணும், ரெண்டு துணி போடணும்.
சரிங்க.
முத வந்து கீழே ஃபஸ்ட் பிரிக்கிறோம்.
என்னது?
ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரே அளவு 4.5 முழம் சட்டை ஜனாசாவுக்கு.
அப்படிங்க, தண்ணி தண்ணி அப்படிங்க, தண்ணி ரொம்ப ஒரே உள்ள சொன்னா சரி, நீ சொன்னா சரி.
இது வந்து முக்காடு, முக்காடு அந்த தலப்பா, சரிங்களா?
எத்தனை முழம்?
ஜனாசாவுக்கு உண்டான முக்காடு தலப்பா 2.5 முழத்துல ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரே அளவு தான். இப்போ நம்ம கிழிக்கிறது வந்து ஜனாசாவுடைய சட்டை ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரே அளவு தான்.
ஒரே அளவு தான் ஜனாசாவுடைய சட்டை.
4.5 மீட்டர் தான். ஆமாம், பார்த்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க.
ஜனாசாவுடைய சட்டை இப்போ கிழிக்கிறோம். ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரே இதுதான். அதை இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
இது வந்து கைலி பெண் ஜனாசாவுக்கும் ஆண் ஜனாசாவுக்கும் 4 முழம்.
கீழாடை சொல்லுவாங்க.
வந்து கீழாடைன்னு சொல்லுவாங்க ஒரு இது.
கைலி.
அந்த ரெண்டு
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவன் எல்லாம் வல்ல அல்லாஹ்வினுடைய திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றோம். அல்லாஹ்வினுடைய மகத்தான கிருபையால் நமது ராமநாதபுர வட்டார அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்தினுடைய மிகச்சிறப்பான ஒரு செயல்பாட்டினுடைய முன்னோட்டமாக மரணித்த ஜனாசாக்களுக்குண்டான துணிகள் ஏற்பாடு, கஃன் துணி ஏற்பாடு மற்றும் அதை தொடர்ந்து பல வகையான நலத்திட்டங்களை இன்ஷா அல்லாஹ் செய்ய இருக்கின்றோம். அதன் முதல் கட்டமாக ஜனாசாவினுடைய துணி ஏற்பாடுகள் இன்ஷா அல்லாஹ் செஞ்சு முடிச்சிருக்கோம். அடுத்ததாக இன்ஷா அல்லாஹ் இங்கே நகர் வட்டாரத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் பயன்பெறுவதற்காக வேண்டி ஆம்புலன்ஸ் ஏற்பாடும் இன்ஷா அல்லாஹ் அதிவிரைவில் செய்ய இருக்கின்றோம். இன்னும் இது போன்ற பல நல காரியங்களை நம்மளுடைய ராமநாதபுரம் வட்டார ஜமாஅத்துல் உலமா இன்ஷா அல்லாஹ் செய்ய இருக்கின்றது. அதனுடைய முன்னோட்டமாக இன்ஷா அல்லாஹ் முதல் முதலாக ஆண்களுக்கு உண்டான ஜனாசாவினுடைய கஃன் துணியும் பெண்களுக்கு உண்டான ஜனாசாவினுடைய கஃன் துணியும் இன்ஷா அல்லாஹ் மிக சிறப்பாக செய்து ஒவ்வொரு துணிகளுக்கும் மேலேயும் குழப்பங்கள் ஏற்படாமல் இருப்பதற்காக வேண்டி எல்லா துணிகளும் என்ன என்பதை சட்டை, கைலி, கீழ் விரிப்பு, முக்காடு, மார்க்கெட்டு போன்ற அனைத்தையுமே ஸ்டிக்கரிலே ஒட்டி மிகச் சிறப்பாக ராமநாதபுரம் வட்டார ஜமாத்துல் உலமா பெயர் அச்சிடப்பட்ட கட்டப்பையிலே வைத்து ஒரு ஜனாசா கிட்ஸாக அதை இன்ஷா அல்லாஹ் ஏற்பாடு செய்து முடித்திருக்கின்றோம். அது முன்னோட்டமாக முதல் முதலாக இன்ஷா அல்லாஹ் பெண்களுக்குண்டான ஜனாசாவினுடைய அந்த இதை நம்ம பார்த்துடலாம்.
கீழ் விரிப்பு.
இது வந்து விரிப்பு துணி, கீழ் விரிப்பு, கீழாடைன்னு சொல்லக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு 6.5 முழத்தில் 3.5 மீட்டரில் இன்ஷா அல்லாஹ் இது வந்து கிழிச்சு இன்ஷா அல்லாஹ் நம்ம வச்சுருக்கோம். அடுத்ததாக சட்டை. இந்த சட்டை வந்து 4.5 முழம் 2.5 மீட்டரில் வந்து சட்டை வந்து இன்ஷா அல்லாஹ் பெண்களுக்கு நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அடுத்ததாக மார்பு கட்டு, மார்க்கட்டு அது வந்து ஒரு முழத்தில் இன்ஷா அல்லாஹ் அந்த மார்க்கட்டை நம்ம தயார் பண்ணியிருக்கோம் அடுத்து பெண்களுக்கு கைலி.
பெண்களுக்கு.
இந்த கைலி வந்து அல்லாஹ்வுடைய கிருபையில் 4 முழம் 2 மீட்டரில் வந்து கைலியும் இன்ஷா அல்லாஹ் கிழிச்சு வச்சுருக்கோம். அடுத்ததாக முக்காடு 1.5 முழத்தில் 3/4 மீட்டரில் இன்ஷா அல்லாஹ் முக்காடு வந்து இன்ஷா அல்லாஹ் ஏற்பாடு செஞ்சு வச்சிருக்கோம்.
9
இதெல்லாம் 9 துவாரங்களை துடைக்கக்கூடிய 9 துண்டுகள், அதுவும் நம்ம என்ன செஞ்சுருக்கோம், ஒரே கிழிச்சு தனித்தனியாக இன்ஷா அல்லாஹ் நம்ம ஏற்பாடு பண்ணி வச்சுருக்கோம்.
கிழிச்சு தனித்தனியாக
அதை பார்த்துக்கிறோங்க. 9 துவாரங்களை துடைக்கக்கூடிய 9 துணிகள்.
இது போல தொலை துண்டு தான்.
ஆமாம், தொடர்ந்து. இதை தவிர்த்து இன்ஷா அல்லாஹ் கூடுதலாக தொடப்பு துண்டு ஒன்று இன்ஷா அல்லாஹ் வச்சுருக்கோம்.
தொலை துண்டு, தொலை துண்டு.
இது பெண்களுக்கு உண்டான கிட்ஸு.
ஆ சரி, சொல்லுங்கள்.
ஆண்களுக்கு உண்டானதுல அதே போன்றுதான் விரிப்பு துணி, எந்த மாற்றமும் இல்லை. விரிப்பு துணி, கீழ் விரிப்பு, கீழாடை, இது 6.5 மீட்ரு, 6.5 முழம், 3.5 மீட்ரு. கைலி, இந்த கைலி வந்து 4 முழம் 2 மீட்ரு.
சட்டை
அடுத்ததாக சட்டை, இந்த சட்டை 4.5 முழம் 2.25 மீட்டர்.
தலைப்பாடு
அடுத்த தலைப்பாகை ஆண்களுக்கு, இந்த தலைப்பாகை வந்து 1.5 முழம் 3/4 மீட்டர்.
9 மீட்டர், 9 மீட்டர்.
இது 9
அதே போன்று நம்ம கொஞ்சம் பெண்கள் காட்டோம்ல, அது மாதிரி 9 துவாரங்களை துடைக்கக்கூடிய 9 துண்டுகள்.
அதே மாதிரி
இதற்கு அதிகமாக மேல்மிச்சமாக தொடப்பு துண்டு இன்ஷா.
கீழாடை மொத்தம் 7 மீட்டர் சொல்லி
கீழாடை மொத்தம் 7 மீட்டர், 7 மீட்டர்.
3 3.5 7 மீட்டர் ரெண்டு
3 7.
அல்லாஹ் இதை தொடர்ந்து ஓலப்பாய், மையத்துக்குண்டான அனைத்து உபரியான சாமான்கள், அத்தர், பழமணப்பொடி, சூடம், ஊதுபத்தி மற்றும் ஏனைய
ஓலப்பாய். மையத்துக்கு சாமான் எல்லாம்.
வாசனை சோப்பு.
வாசனை சோப் இவைகள் அனைத்தையுமே இன்ஷா அல்லாஹ் ஒரு கிட்ஸாக வட்டார ஜமாத்துல் உலமாவின் சார்பாக இன்ஷா அல்லாஹ் ஏற்பாடு செய்து ஒரு சேவையாக இன்ஷா அல்லாஹ் முதல் முதல்ல நம்ம தொடங்கியிருக்கோம்.
வட்டார ஜமாத்து.
எல்லா மக்களும் இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க. மென்மேலும் எங்களுடைய சேவைகள் சிறந்து விளங்குவதற்காக வேண்டி இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க. அல்லாஹ் தாலா நம்மளுடைய சேவைகளை பொருந்திக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
سبحان الله.